யா அல்லாஹ், எங்களுடைய நாவுகளினாலும் எங்களுடைய கண்களினாலும் எங்களுடைய உறுப்புகளினாலும் செய்த சால குற்றம் குறைகளை நீ மன்னித்திருவாயாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் யாசின் நானா. ஹாய் my மக்களே. யாசின் நானா, உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்க நினச்சேன். நீங்கள் மதிக மிதியாலேயே சேர்ந்தவர். கேள்விப்பட்ட மாதிரிக்கு உங்களோட ஊர் பெரிய ஊர், பெரிய நிறைய சல்லிக்காரவங்க இருக்கிற ஊர், தனவந்தர்கள் இருக்கிற ஊர், அழகான ஊர். கேள்விப்பட்ட மாய்க்கு மாடு வியாபாரிகள், கோழி ஃபார்ம், கோழி தீன் தயாரிக்கிறது, முட்டை வியாபாரிகள், நிறைய தொழில் செய்கிற மக்கள் உங்களோட ஊரில் இருக்கிறாங்க. அந்த மதிக மிதியாலையில் தான் ரவுலத்துல் உலமா சொல்லி மத்ரசாவும் இருக்கு. இவ்வளவு தனவந்தர்கள் இருந்தும் தலை நோம்ப கூட பாரம் எடுக்க இயலாத அளவுக்கா அந்த ஊர் மக்கள் இருக்கிறாங்க. எங்கேருந்தோ ஒரு சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தன் காசு அனுப்புகிறான். அதை இவன் வந்து அவங்களோட பேரை சொல்லி வீடியோ போட்டு பிள்ளைகளை தின்றதை காட்டி மூஞ்செல்லாம் காட்டி முழு உலகத்தும் காட்டி சீரழிக்கிறான். தலை நோம்ப கூட பாரம் எடுக்க இயலாத அளவுக்கு அவங்களோட ஊரில் மக்களுக்கு கஷ்டம். அப்படி இல்லாட்டி யாசின்னானா இவன்ட சுயநலத்துக்காக வேண்டியோ அம்ஜத் சுயநலத்துக்காக வேண்டியோ அவங்க காசு பார்க்குறதுக்கு இப்படி செய்கிறாங்களா? எல்லாத்துல மனசுல மிகிற கேள்வி தான். ஏன்னா ஸ்ரீலங்காவில் முந்நூறுக்கும் மேற்பட்ட மத்ரசாக்களுக்கு அந்த மத்ரசாவில் நோன்பு பிடிக்கிறதும் தெரியா, நோன்பு திறக்கிறதும் தெரியா. இப்படி இந்த மத்ரசாவில் இந்த ஊரில் என்ன ஸ்பெஷல்? ஏன் இந்த மத்ரசாவில் மட்டும் ஒரு எப்பல் ஒரு ஆரஞ்சு கொடுக்குறதே முழு உலகத்துக்கும் காட்டுறாங்க? இந்த ஊர் மக்களுக்கும் இந்த மத்ரசாக்கும் மிகிற தொடர்பு என்ன? ஊர் மக்கள் ஒன்றுமே செஞ்சில்லையா இந்த மத்ரசாக்கு? இதை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன் யாசின் நானா.
அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர். நீங்கள் மட்டுமில்லை, பல பேர் இந்த கேள்வி எங்கள்கிட்ட கேட்கறது. என்ன எங்களுக்கு பழக்கப்பட்ட பழக்கத்தாலே ஸ்ரீலங்காவில் வெளிநாட்டில் உள்ளவங்களும் கேட்குற ஊர்ல ஆட்கள் யாரும் இதுக்கு உதவி செய்கிற இல்லையான்ட்டு. உதவி வந்து கா ஒரு நாற்பது வருஷமாக உதவி செஞ்சுட்டு தான் வந்தாங்க, இன்னும் செஞ்சுட்டு தான் நிற்கிறாங்க. நல்ல தனவந்தர்கள் எங்கள் ஊரில் நிற்கிறாங்க. இவங்க உதவி செஞ்சால் இவர்களோட பொக்கெட்டுக்கு வரல என்றால் அவங்க சாமான் சட்டியாக தான் கொண்டு வைத்து கொடுக்கறது, பொருள்களை கொண்டு வைத்து கொடுக்கறது அவங்களோட கண்காணிப்புல. அதனால இவங்க செய்யற உதவியால இவங்களோட பொக்கெட்டுக்கு வரல. சரியா? இந்த நிர்வாகத்துல பொக்கெட்டுக்கு இந்த அம்ஜத்த பொக்கெட்டுக்கு வரல. இப்ப இப்படி செஞ்சால் வந்து ஆஹ் அவங்களோட பொக்கெட்டுக்கு வர. அதனால தான் இவங்க இந்த மாதிரி கேவலமான வேலை செய்யறது. இவங்க சமூகத்துக்கோ ஊருக்கோ அந்த புள்ளுகளுக்கோ இறக்கத்துக்கு செய்யறது இல்லை. இவங்களோட பொக்கெட்டுக்கு எவ்வளோ சரி கிடைக்கணும், அது எக்கச்சக்கம் கிடைச்சி கொண்டிருக்கிறது. இதைத்தான் நாட்டுக்கு காட்டி ஏமாற்றி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இனி இதுக்கு அல்லாஹ் கூடிய சீக்கிரம் பதில் தருவான். ஆ பலாய்கள் இறங்கப்படும், முசீபத்துகள் இறங்கப்படும். இனி அதை நாங்கள் எவ்வளோ சொல்லியும் சொல்லி பார்ப்போம் தானே. இன்ஷா அல்லாஹ் சட்டம் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கும். எவ்வளோ வேண்டிய முயற்சி நீங்கள் செய்யுங்க.
இது உண்மையிலே கட்டக்கூடாத விஷயம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். உலமாக்கள் கூட இன்னைக்கு வாயை திறந்து பேசுறாங்க. அதுதான் கவலைக்குரிய விஷயம். இந்த ஊரில் இருக்கிற உலமாக்கள் கூட வாயை திறந்து பேசுறதில்ல. தனவந்தர்கள் கொடுத்து கொண்டு தான் இருந்தாங்க. மீனை கொடுத்தாங்க, கொடுக்குறாங்க, மரக்கறியை கொடுக்குறாங்க, அரிசியை கொடுக்குறாங்க, வெங்காயத்தை கொடுக்குறாங்க. இது நோம்பு காலத்துல இன்னும் கூடுதலான இது பொருள்களை கொடுக்குறாங்க. நீ அதெல்லாம் இப்ப மூடி மறைச்சப்பட்டு இவங்களோட வெளிநாட்டு உதவிதான் இப்ப காண்பிச்சு கொண்டிருக்கிற. இனி இது வந்து அது ஊராட்களுக்கும் விளங்குறலாட்டி நாங்கள் என்ன செய்ய? அல்லாஹ் பார்த்து கொண்டு தான் நிற்கிறானே, எங்களால் இல்லையே நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
சஹர் சஹர் லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யாரிஃபாயி யாரிஃபாயி யாரிஃபா பாவுஜார்.